இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பு அநீதி குறித்து கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த எம். பட்டி ஊராட்சியில் திமுக இளைஞரணி விருத்தாசலம் சட்டமன்ற தொகுதி சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் MS Ganeshkumar தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் கனக கோவிந்தசாமி, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் வசந்தகுமார் ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்தினர். இதில் தமிழக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் CV Ganesan, மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் அப்துல் மாலிக், தலைமை கழக பேச்சாளர் மதுரை பாலா, தலைமை கழக பேச்சாளர் எஃபீனா மேரி, தலைமை கழக இளம் பேச்சாளர் CVK Venkatesan உள்ளிட்டோர் பங்கேற்று சிறப்புரை நிகழ்த்தினர். இந்த பொதுக்கூட்டத்தில் நகர செயலாளர் தண்டபாணி, மாவட்ட கவுன்சிலர் கோவிந்தசாமி, முன்னாள் MLA Kalaiselvan, பொதுக்குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன், தெற்கு ஒன்றிய செயலாளர் வேல்முருகன், ஒன்றிய துணை செயலாளர் தர்ம மணிவேல், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் பட்டி கருணாநிதி, மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் அருள்குமார் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். மேலும் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் கிளை கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான்.